Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் காசா போர் தற்காலிக நிறுத்தம். 3000க்கும் அதிகமான ஊழியர்களை வெளியேற்ற நாசா நடவடிக்கை. திடீரென தீப்பிடித்து எரிந்த விமானத்தின் டயர் அலறி அடித்துக் கொண்டு ஓடிய பயணிகள். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராகுங்கள், இல்லாவிட்டால் தடை, எச்சரிக்கும் ட்ரம்ப். தனி நாடாக பாலஸ்தீனம் ஆத்திரத்தில் அமெரிக்கா, பிரித்தானியாவின் அறிவிப்பு. அமெரிக்காவில் 10 கோடி பேரை வெப்ப அலை தாக்கும் வெளியான எச்சரிக்கை. ஆஸ்திரேலியாவில் இந்தியர் மீது கொடூர தாக்குதல், அதிர்ச்சி சம்பவம். கோயில் கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழப்பு, இந்தியாவில் சம்பவம். ஒபாமாவை விடாமல் துரத்தும் ட்ரம்ப், ஏஐ சித்தரிப்பால் மீண்டும் ஒரு சர்ச்சை. தொடர்வன விரிவான செய்திகள். மனிதாபிமான உதவிகளை விநியோகிக்க அனுமதிக்கும் வகையில் இன்று முதல் காசா பகுதியில் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் போர் நடவடிக்கைகளை நிறுத்துவதாக இஸ்ரேலிய படைகள் அறிவித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று முதல் அல் மவாசி, டெய்ர் அல் பலா மற்றும் காசா நகரம் ஆகிய 3 பகுதிகளில் ஒவ்வொரு நாளும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடவடிக்கைகளை நிறுத்துவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பான நாசாவில் சுமார் 14,000 ஊழியர்கள் பணி செய்து வருகின்ற நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் அதிரடி நடவடிக்கையால் நாசாவில் மேலும் ஆட்குறைப்பு செய்யப்படவுள்ளதாக இந்திய செய்தி ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. தற்போது இரண்டாவது முறையாக பெரிய அளவில் ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் 20% ஊழியர்கள் வேலை இழக்கும் அபாயம் உள்ளது. அதாவது சுமார் 3870 பேர் வெளியேற்றப்படுகிறார்கள் என்று கணிக்கப்பட்டு உள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் குறைந்தது 2145 நாசாவின் மூத்த ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய கடிதம் அனுப்பியது. இந்நிலையில் மீண்டும் இரண்டாம் கட்ட ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளதால் நாசா ஊழியர்கள் அதிர்ச்சியில் உள்ளனர். இதற்கிடையே கடந்த 20ஆம் தேதி நூற்றுக்கணக்கான நாசா ஊழியர்கள் விண்வெளி அருங்காட்சியகம் அருகே போராட்டம் செய்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தின் டயர் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க நேரப்படி சனிக்கிழமை மாலை இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது.
மியாமிக்கு புறப்பட இருந்த இந்த விமானம் புறப்படுவதற்கு முன்பே உடனடியாக நிறுத்தப்பட்டது. விமானம் புறப்படும் கடைசி நேரத்தில் நிறுத்தப்பட்டு பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். விமானத்தில் மொத்தம் 173 பயணிகள் மற்றும் பணியாளர்கள் இருந்த நிலையில் இந்த சம்பவத்தில் ஒரு பயணிக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் குறித்து சமூக ஊடகங்களில் வெளியான காணொலியில் விமானத்திலிருந்து புகை வெளியேறுவதை காண முடிகிறது. பயணிகள் அவசர கால வழிகளை பயன்படுத்தி விமானத்தை விட்டு வெளியேறுகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக விமானத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். எங்கள் பராமரிப்பு குழு விமானத்தை ஆய்வு செய்து வருகிறது. பயணிகளுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்துக்கு வருந்துகிறோம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் அனைத்து பயணிகளுக்கும் மாற்று விமானத்தில் பயணிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காயமடைந்த பயணி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றதாக விமான நிறுவனத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இரு நாட்டு தலைவர்களும் தயாராக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது ட்ரூத் சமூக தள பதிவில் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தாய்லாந்து கம்போடியா இடையிலான போர் தீவிரமடைந்து வருகிறது. இந்த போரில் இருதரப்பில் இதுவரை 33 பேர் உயிரிழந்துள்ளதுடன் கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இவ்வாறான பதற்ற நிலையில் இருதரப்பினரும் உடனடி போர் நிறுத்தத்தையும் அமைதியையும் நாடுவதாகவும் அவர்கள் உடனடியாக போர் நிறுத்தத்தில் ஈடுபடாவிட்டால் அவர்களுடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் ஈடுபட போவதில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கம்போடியா பிரதமர் மற்றும் தாய்லாந்தின் தற்காலிக பிரதமருடனான தனது கலந்துரையாடலின் போது இருதரப்பினரும் போர் நிறுத்தத்திற்கான தீர்வுகளை தேடுவதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு பிரித்தானியா ஆதரவு தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அந்நாட்டு ஜனாதிபதி இமானுவல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். இமானுவல் மேக்ரோனின் அறிவிப்பிற்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்ஸ் அங்கீகரித்ததை பிரித்தானியாவும் ஆதரிப்பதாக பிரித்தானிய அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கூறியுள்ளார். பாலஸ்தீன அரசை தாம் ஆதரிப்பதாகவும் மேலும் இதுபோன்ற நீண்டகால அரசியல் தீர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கப்படுவதை உறுதி செய்ய விரும்புகிறோம். ஆனால் இப்போது இன்று துன்பத்தை தணிப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் காசாவில் உள்ள தீவிரமான நியாயப்படுத்த முடியாத துன்பங்களை நாங்கள் கையாள்கின்றோம், அதுதான் இன்று நமது முதன்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும் எனவும் பிரித்தானிய அமைச்சரவை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இது ஆபத்தானது மற்றும் தவறானது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது பயங்கரவாதத்திற்கு வெகுமதி அளிக்கிறது. பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலுடன் இணைந்து அமைதியை நாடவில்லை என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காலநிலை மாற்றம் என்பது உலகம் சந்திக்கும் முக்கிய பிரச்சினைகளுள் ஒன்று. இதனால் பனிப்பாறை உருகி கடல் மட்டம் உயர்தல், வெப்ப அலை என பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. எனவே காலநிலை மாற்றத்தை சமாளிக்க தேவையான நடவடிக்கை எடுக்க உலக நாடுகளை ஐநா சபை வலியுறுத்துகிறது. இந்நிலையில் அமெரிக்காவின் டெக்சாஸ், மைனே உள்ளிட்ட மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. குறிப்பாக வட கரோலினாவில் 113 டிகிரி, வாஷிங்டன் டிசியில் 109 டிகிரி என வெயில் கொளுத்துகிறது. இதனை தாக்குப்பிடிக்க முடியாமல் அங்குள்ள மக்கள் திணறுகின்றனர். இதனால் சுமார் 10 கோடி பேரை கடுமையான வெப்ப அலை தாக்கும் அபாயம் இருப்பதாக நாட்டின் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வரும் 29ஆம் தேதி வரை இந்த வெயில் நீடிக்கும் என்பதால் பொதுமக்கள் தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவில் மெல்போர்ன் நகரில் இந்தியரான சௌரவ் ஆனந்த் வசித்து வருகின்றார். இவர் கடந்த 19ஆம் தேதி மெல்போர்னின் அல்டோனா பகுதியில் மருந்தகத்திற்கு சென்று வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை இடைமறித்த 18 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் சிலர் கொடூரமாக தாக்கினர். கத்தி உள்ளிட்ட கொடூர ஆயுதங்களை கொண்டு ஆனந்தை தாக்கியுள்ளனர். ஆனந்தின் கை, முதுகு உள்ளிட்ட பகுதிகளை கத்தியால் வெட்டியுள்ளனர். பின்னர் அவரிடமிருந்த பணம், செல்போன் உள்ளிட்டவற்றை பறித்துக் கொண்டு சென்றுள்ளனர். இந்நிலையில் சிறுவர்கள் கத்தியால் தாக்கியதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த ஆனந்தை மீட்ட அந்த அக்கம் பக்கத்தினர் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதை அடுத்து அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய சிறுவர்களை கைது செய்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஹரித்வாரில் உள்ள மான்சா தேவி கோயிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இந்தியா உத்தரகாண்ட் மாநிலம் ஹரித்வாரில் உள்ள மான்சா தேவி கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டில் இன்று ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தை அடுத்து மீட்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் ஆம்புலன்ஸ்களில் அருகில் இருக்கும் வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவை துரத்துவது போன்ற சித்தரிப்பு படத்தை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருப்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவை கைது செய்வது போன்ற AI வீடியோவை கடந்த தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டு சர்ச்சை ஏற்படுத்தினார். சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் கிடையாது என்று கூறி பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் காரில் செல்லும் ஒபாமாவை ட்ரம்பும் காவல்துறையும் பின்தொடர்ந்து துரத்துவது போன்ற சித்தரிக்கப்பட்ட புகைப்படத்தை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். ட்ரம்பின் முக்கிய பதவியேற்பின் போது அதனை தடுக்க ஒபாமா முயன்றதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இந்த குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று அமெரிக்க தேசிய புலனாய்வும் தெரிவித்தது. இந்த விவகாரம் குறித்து ஒபாமா கூறுகையில், அதிபர் பதவி மற்றும் வெள்ளை மாளிகையின் மீதான மரியாதை காரணமாகவே வெள்ளை மாளிகையிலிருந்து வரும் முட்டாள்தனமான மற்றும் தவறான தகவல்களை கண்டுகொள்வதில்லை. ஆனால் தற்போதைய குற்றச்சாட்டுகள் அபத்தமானவை. இவற்றை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. அவர் மீதான பாலியல் வழக்கை திசை திருப்பும் முயற்சிதான் இது என்று தெரிவித்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.